அஸ்ஸலாமு அலைக்கும், வ- வணக்கம். அஹ் இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அஹ், வரலாறு பாட பரீட்சையில் பொதுவாக எதிர்பார்க்கை வினாக்கள் என்ற ஒரு அம்சத்தை நிறைய மாணவர்கள் அஹ், கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அஹ், இந்த முறை வரக்கூடிய கேள்விகள் எவை என்பதா என்பதை பற்றி அஹ், ஒரு சிறியதொரு ஒரு காணொளியை தான் நான் இன்றைய வீடியோவில் நான் உங்களுக்கு போடணும் என்று நினைக்கிறேன். அன்பார்ந்த மாணவர்களே, அஹ், பொதுவாக எங்களுக்கு இந்த வரலாறு பாடத்தை எடுத்துக்கொண்டால் அஹ், இலகுவாக புள்ளிகளை பெறக்கூடிய ஒரு பாடம். அஹ், அந்த பாடத்தை நாங்கள் எப்படியான முறையில் கற்கணுமென்றதை பற்றி உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் நான் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி அஹ், எப்படி நீங்கள் ஒரு யூனிட்டை படிக்கணும் என்பது சம்மந்தமான பல வீடியோக்கள் நான் என் யூடியூப் சேனலில் நான் போட்டிருக்கிறேன். கட்டாயமாக உங்களுக்கு அதை பார்த்து பயன்பெறலாம் என்று நான் நினைக்கின்றேன். அந்த அடிப்படையில் வந்துட்டு இந்த முறை எதிர்பார்க்கப்படக்கூடிய முக்கியமான வினாக்களாக பகுதி இரண்டு, அதே மாதிரி பகுதி மூன்று என்ற அஹ், முக்கியமான பாட அலகுகளிலிருந்து நான் இன்றைக்கு ஒரு சில விடயங்களை முதலாவது காணொலியில் நான் போடலாம் என்று நான் நினைக்கின்றேன். அந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தா உங்களுக்கு விளங்கும். பகுதி மூன்று நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள் மாணவர்களே. பகுதி மூன்றில் சென்ற வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நீங்கள் பார்த்தா உங்களுக்கு விளங்கும். குறிப்பாக மறுமலர்ச்சி என்ற பாடத்திலையும் அதே மாதிரி உலக மகாயுத்தம் என்ற பாடத்திலையும் அஹ், சென்ற வருடம் வினாக்கள் வந்ததை நாங்கள் பார்க்கலாம். பகுதி மூன்றில் பொதுவாக கேட்கப்படக்கூடிய வினாக்கள் நான்கு பிரதானமான தலைப்புகள்: கைத்தொழில் புரட்சி, அதே மாதிரி புரட்சிகள், உலக மகாயுத்தம், மறுமலர்ச்சி. இந்த நாலு வினாக்களிலிருந்து தான் மாறி மாறி கேள்விகள் வருவதை நாங்கள் காணலாம். அப்படியானால் இந்த முறை எதிர்பார்க்கப்படக்கூடிய வினாக்களில் குறிப்பாக அஹ், கைத்தொழில் புரட்சி, அதே மாதிரி புரட்சிகளை இந்த முறை பெரும்பாலும் அஹ், அந்த இரண்டு வினாக்களில் ஏதாவது ஒரு வினாக்கள் வரும் என்பதை எம்மால் உவமித்து கூற முடியும். எனவேதான் அன்பார்ந்த மாணவர்களே, பகுதி மூன்றில் கட்டாயமாக நீங்கள் கைத்தொழில் புரட்சி, புரட்சிகள் என்ற பாடத்தை அஹ், கவனமாக நீங்கள் அஹ், படிப்போமேயானால் இந்த இரண்டு வினாக்களில் ஏதாவது ஒரு வினாக்கள் வந்தால் எம்மால் இலகுவாக அந்த பயிற்சிகளை செய்ய முடியுமா இருக்கும். அதே போன்றுதான் கட்டாயமாக நீங்கள் உலக மகாயுத்தம் என்ற பாடப்பகுதியையும் நீங்கள் அஹ், படிப்பீர்களேயானால் இந்த மூன்று வினாக்களிலும் ஏதாவது ஒரு வினாக்கள் கட்டாயமாக பகுதி மூன்றில் வருவதற்கான நிறைய சாத்தியப்பாடுகள் இருக்கின்றன. எனவேதான் நீங்கள் இந்த அலகுகளை எவ்வாறு தொகுக்க வேண்டும், எவ்வாறு படிக்க வேண்டும் என்பதனை இன்றைய காணொளியில் நான் உங்களுக்கு சுருக்கமாக விரிவாக சொல்லித் தருகின்றேன். அப்படியானால் நீங்கள் முதலாவதாக நீங்கள் பார்க்க வேண்டும் கைத்தொழில் புரட்சி.
கைத்தொழில் புரட்சி என்ற தலைப்பில் பிரதானமாக ஏழு அல்லது எட்டு தலைப்புகள் உங்களுக்கு தெரியும். கைத்தொழில் புரட்சி என்றால் கையால் செய்யப்பட்ட பொருட்கள் இயந்திரமயமாகதான் கைத்தொழில் புரட்சி என்று நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இதில் வரக்கூடிய பிரதானமான ஆறு தலைப்புகளை நீங்கள் உங்களுடைய நோட்புக்கில் இப்போதே நீங்கள் குறித்து கொள்ளுங்கள். முதலாவதாக கைத்தொழில் புரட்சி பரவிய ஐரோப்பிய நாடுகள், பிரித்தானியாவில் கைத்தொழில் புரட்சி பரவியமைக்கான காரணிகள், கைத்தொழில் புரட்சி பரவிய முக்கியமான துறைகள், கைத்தொழில் புரட்சி பரவிய ஏனைய துறைகள், கைத்தொழில் புரட்சியானது வேறு நாடுகளில் பரவுவதில் செல்வாக்கு செலுத்திய காரணிகள், கைத்தொழில் புரட்சியின் விளைவுகள், மூன்று விளைவுகள்: அரசியல், பொருளாதாரம், சமூக விளைவுகள். இறுதியாக இந்த கைத்தொழில் புரட்சியானது இலங்கையில் எவ்வாறான தாக்கங்களை ஏற்படுத்தியது. எனவேதான் நீங்கள் இந்த பிரதானமான ஆறு ஏழு தலைப்புகளையும் வடிவாக ஒரு ஷார்ட் நோட் மெத்தடில் நீங்கள் பார்ப்போமேயானால் உங்களுக்கு இலகுவாக இந்த பகுதிகளை இலகுவாக விளங்கக்கூடியதாக இருக்கும் கைத்தொழில் புரட்சி என்ற பாடப்பகுதியில். அதே மாதிரி தான் நாங்கள் உலக மகா யுத்தத்துக்கு நாங்கள் செல்வோமேயானால் இரண்டு உலக மகா யுத்தங்கள், முதலாம் உலக மகா யுத்தம், இரண்டாம் உலக மகா யுத்தம். அப்படியானால் நீங்கள் இரண்டு பகுதிகளாக நீங்கள் இதனை பிரியுங்கள், முதலாம் உலக மகா யுத்தம், இரண்டாம் உலக மகா யுத்தம். இந்த முதலாம் உலக மகா யுத்தத்தில் எப்படியான கேள்விகள் வரலாம்? ஆண்டு, முதலாம் உலக மகா யுத்தத்துக்கான காரணங்கள், பங்கு கொண்ட அணிகள், முதலாம் உலக மகா யுத்தத்தின் விளைவுகள், அதே மாதிரி சர்வதேச சங்கம், சர்வதேச சங்கம் என்ற வினாக்குள் சர்வதேச சங்கத்தின் நோக்கங்கள், முயற்சிகள், தோல்விக்கான காரணம். எனவே நான் குறிப்பிட்ட இந்த பிரதானமான தலைப்புகளில் நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த குறிப்புகளை இரண்டு அல்லது மூன்று பாயிண்ட்களாக நீங்கள் எழுதி கொள்வோமேயானால் நிச்சயமாக முதலாம் உலக மகா யுத்தத்தில் வரக்கூடிய கேள்விகளுக்கான விடைகளை இலகுவாக உங்களுக்கு எழுத முடியும். அதே மாதிரி தான் இரண்டாம் உலக மகா யுத்தம். இரண்டாம் உலக மகா யுத்தம் இந்த காலப்பகுதி, காரணங்கள், விளைவுகள், ஐக்கிய நாடுகள் சபை, ஐக்கிய நாடுகள் சபையின் நோக்கம், முயற்சி, சமாதானத்தை மேற்கொள்வதற்காக உலகில் மேற்கொண்ட நடவடிக்கைகள். எனவே இப்படியான சுருக்கமான நீங்கள் நோட்களை எடுக்குகின்ற பொழுது உங்களால் இலகுவாக வடிவாக இந்த வினாக்களுக்கு நீங்கள் விடைகள் எழுதலாம். என்னுடைய இந்த நோட்ஸ்கள் வந்துட்டு என்னுடைய யூடியூப் சேனலில் உலக மகாயுத்தம், கைத்தொழில் புரட்சி, புரட்சிகள் போன்ற பிரதானமான மூன்று தலைப்புகளை எவ்வாறு நாங்கள் படிக்க வேண்டும் என்பது பற்றி விரிவாக நான் எனது யூடியூப் சேனலில் பதிவிட்டிருக்கின்றேன். உங்களுக்கு தேவையாக இருந்தால் கட்டாயமாக நீங்கள் போய் அதில் பார்வையிடலாம். எனவேதான் பகுதி மூன்றுக்கான வினாக்களைத்தான் நான் இன்றைய காணொளியில் உங்களுக்கு போட்டிருக்கின்றேன்.
கைத்தொழில் புரட்சி, புரட்சிகள், உலக மகாயுத்தம். எனவேதான் இந்த மேற்கூறப்பட்ட இந்த மூன்று வினாக்களையும் நன்றாக நீங்கள் சுருக்க குறிப்பு எடுத்தெழுதுமேயானால் நிச்சயமாக பதினெட்டு புள்ளிகளை உங்களால் இலகுவாக பெறலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த ஒரு காணொளியில் பகுதி இரண்டுக்கான ஒவ்வொரு ஒவ்வொரு தலைப்புகளையும் பாஸ் பேப்பரோட கடந்த கால வினாக்களோட உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.